வடமாகாணத்தில் அனுர அரசாங்கத்தால் குறிவைக்கப்படுகின்ற காணிகளின் பின்னணி. யாழில் கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி பண மோசடி செய்த குடும்ப பெண் ஒருவர் கைது. அரசாங்கத்தினை நெருக்கடிக்குள் தள்ளியுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள். இறந்த தாயின் ஆசையை நிறைவேற்ற வெளிநாடுக்கு சென்ற இளைஞன் கிடைத்த திடுக்கிடும் தகவல். ஊடக சந்திப்பினை புறக்கணித்து வெளியேறிய டெலோ கட்சியின் முன்னாள் எம்பி. இலங்கைக்கு ஆபத்தாகும் ஐநா பாதுகாப்பு சபையின் செய்தி, வெளியான அதிர்ச்சி தகவல். திருகோணமலையில் நில அபகரிப்பினை விளக்கும் ஆவணப்படங்கள் வெளியீடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியில் வவுனியா மாவட்டம் உள்ளடக்கப்படவில்லை. இதன்படி வடக்கு மாகாணத்தின் கரையோர பிரதேசங்களை அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நினைப்பது திட்ட தெளிவாக தெளிவாகிறது. தமிழ் மக்கள் மீண்டும் உரிமைகளுக்காக போராட்டம் நடத்தினால் அவர்களுக்கு கரையோர பிரதேசங்கள் மூலமே ஆயுதங்கள் விநியோகிக்கப்படும். இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையே இந்த காணி தொடர்பான வர்த்தமானி வெளியீடு என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது மக்களுடைய காணிகளை பறிப்பதற்கான ஒரு சதி திட்டமே என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் குடும்ப பெண்ணிடம் வெளிநாடு அனுப்புவதாக கூறி 27,80,000 ரூபாவை மோசடி செய்த பெண்ணொருவரை போலீசார் நள்ளிரவு கைது செய்தனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டைச் சேர்ந்த ரமேஷ் பிரேமா என்ற குடும்ப பெண்ணிடம் அவரின் கணவரை கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி பெண்ணொருவர் 27,80,000 ரூபாவை 2023ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் அவரின் தொடர்பு துண்டிக்கப்பட்டதோடு தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களோடும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளித்ததன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயணத்தடை விதித்து பிடியாணை பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் குறித்த பெண் சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரின் உதவியுடன் செம்பியன்பற்றில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ளவரிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதோடு குறித்த நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமை அம்பலமாகியுள்ளது. சந்தேக நபரை இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்ற அதேவேளை தன்னுடைய பெருந்தொகை பணத்தை மோசடி செய்த குறித்த பெண்ணிடமிருந்து தனக்குரிய பணத்தை மீளவும் பெற்றுத் தருமாறு பாதிக்கப்பட்ட குடும்ப பெண் போலீசாரிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கை தீவு பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முன்னதாகவே தமிழ் தேசிய இனம் தமது உரிமைக்காக போராடியது. 1945ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் பெற்ற பின்னர் தென்னிலங்கை அரசாங்கம் தமிழ் தேசிய இனத்துக்கு எதிராக முன்னெடுத்த பேரினவாத கொள்கை தமிழ் தேசிய இன போராட்டத்தை தீவிரப்படுத்தியது. அகிம்சை வழியில் மேற்கொள்ளப்பட்ட ஜனநாயக போராட்டங்களை தென்னிலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் கண்டு கொள்ளாததன் விளைவாக இளைஞர் யுவதிகள் தற்காப்பு யுத்தம் என்ற பெயரில் உரிமைக்காய் ஆயுதம் ஏந்தி போராடினர். அந்த ஆயுத போராட்டத்தை பயங்கரவாத யுத்தமாக காண்பித்து சர்வதேச நாடுகளின் துணையுடன் mahinda அரசாங்கம் 2009 மே 18 மௌனிக்கச் செய்தது. 21ஆம் நூற்றாண்டில் இடம்பெற்ற பாரிய மனித பேரவலமாக முள்ளிவாய்க்கால் மண் மாறியது. போர் விதிமீறல்கள், மனித உரிமை மீறல் என ஒட்டுமொத்த உலகமும் வெட்கி தலைகுனியும் அளவுக்கு அந்த போரின் போது இடம்பெற்ற சம்பவங்கள் பதிவாகின. ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் மனங்களிலும் மனித உரிமையை மதிப்பவர்கள் மத்தியிலும் அந்த கனங்களை ஜீரணிக்க முடியாது. பல குடும்பம் குடும்பமாக குடும்பங்களின் உறவுகளும் பிள்ளைகள், அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, அப்பா, அம்மா என பலரும் தமது உறவுகளை இழந்ததும் முள்ளிவாய்க்கால் மண்ணில். இன்று காணாமலாக்கப்பட்ட உறவுகள் 3000 நாட்களை தாண்டி போராட்டத்தை நடத்துவதற்கும் அந்த மண் தான் காரணம். இன்று அந்த வேதனைகளை கடந்து 16 ஆண்டுகள் முன்னோக்கி சென்று விட்டோம். ஆனாலும் அந்த நாளை தமிழ் மக்கள் மறக்கவில்லை என்பதை மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் படம் போட்டு காட்டுகிறது. அந்த நாள் ஒரு சரித்திரமாக பதிவாகியுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் கொழும்பிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டது. இதேவேளை முள்ளிவாய்க்காலின் கிழக்கு பகுதியில் பிரதான நினைவு திடலில் அஞ்சலி நிகழ்வுகள் கடந்த 18ஆம் தேதி நடைபெற்றன. கடந்த காலத்தை விட இம்முறை அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டோரின் தொகை அதிகமாக இருந்தது. அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பிக்க முன்னதாக அங்கு வந்த மக்கள் தாம் இறுதி யுத்தத்தில் பதுங்கியிருந்த இடங்களையும் தமது உறவுகளை இழந்த இடங்களையும் தேடி அங்கு கண்ணீர் விட்டு கதறி அழுது தமது துயரத்தை வெளிப்படுத்தினர். இதனால் அந்த பகுதி ஒரு சோகம் நிறைந்த புனிதமான பகுதியாக காட்சி தந்தது. மிகவும் உணர்வுபூர்வமாக மக்களால் அந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டு குருதியால் தோய்ந்த அந்த மண் கண்ணீர் மழையால் நனைந்தது. தமிழ் மக்களின் உரிமைக்காக கொடுக்கப்பட்ட அதிகபட்ச இழப்பே இதுவாகும். தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை நடந்தேறியது என்பதற்கு சாட்சியமாக முள்ளிவாய்க்கால் பேரவலம் காணப்படுகிறது. இதேபோல பிரித்தானியா, German, Canada, Swiss, Australia, France, Denmark, Belgium மற்றும் இந்தியா போன்ற புலம்பெயர் தமிழ் மக்கள் வாழும் தேசங்களிலும் இந்த நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டன. அத்துடன் நடைபெற்ற மனித பேரவலத்துக்கு நீதி கோரி துவிச்சக்கர வண்டி பயணமும் இடம்பெற்றது. பிரித்தானியாவில் அஞ்சலி நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக நடைபெற்றதோடு பிரித்தானிய பிரதமரிடம் தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு வேண்டி மனு ஒன்று கையளிக்கப்பட்டது. கனடாவில் பிரம்டன் மாநிலத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியும் இனப்படுகொலை என்ற பெயரில் திறந்து வைக்கப்பட்டது. போர் முடிந்து 16 ஆண்டுகள் கடந்த நிலையில் புலம்பெயர் தேசங்களில் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலைதான் என்பது அங்கீகரிக்கப்பட்டு வருகின்றமையை இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களாலும் ஒரு இனப்படுகொலை நாளாக மே மாதம் 18 அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் முனைத்தீவு கிராமத்தைச் சேர்ந்த விநாயகமூர்த்தி பகிரதன் என்பவர் கடந்த ஜனவரி 7ஆம் தேதி பெலாரஸ் என்ற நாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக சட்ட ரீதியாக சென்ற நிலையில் 2 மாதங்களின் பின்னர் அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தி குடும்பத்துக்கு கிடைத்தது. மரணமடைந்ததாக தெரிவித்ததும் அவர் தொடர்பில் இதுவரை எவ்வித தொடர்பும் அற்றுப்போயுள்ள நிலையில் அவரின் குடும்பம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தியுள்ளது. இதன் பொழுது என்னுடைய அம்மா மரணித்து ஒரு வருடமான காலத்தின் பின்னர் மிகுந்த மனவேதனைக்குட்பட்டு மிகவும் சிரமத்தின் மத்தியில் தான் என்னுடைய தம்பி பெலாரஸ் நாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக சென்றார் என உயிரிழந்தவரின் சகோதரன் தெரிவித்தார். அவர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அம்மாவின் ஆசை. அம்மாவின் ஆசையை நிவர்த்தி செய்து அம்மாவின் ஆத்மா ஈடேற வேண்டும் என்பதற்காகவும் எமது வீட்டுச் சுமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டு தான் அவர் தொழில் வாய்ப்புக்காக சென்றார். சென்று 3 மாதமான நிலையில் அவர் இறந்து விட்டார் என்ற எமக்கு திடுக்கிடும் தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றது. அவர் அங்கு தவறான முடிவெடுத்து உயிரிழந்து தாமாக உயிரிழந்து விட்டதாக எனக்கு தகவல் கிடைத்ததென்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியாவில் இடம்பெற்ற பின்னர் ஊடக சந்திப்பில் டெலோவின் சார்பில் கலந்து கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்து வெளியேறினார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பிலும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவளிப்பது தொடர்பிலும் சுமார் 3 மணி நேர கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்பின் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதிலும் டெலோவின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கலந்து கொள்ளாத பட்சத்தில் கோவிந்தன் கருணாகரனை குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு கூறப்பட்டது. எனினும் அவர் மறுப்பு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை விடயத்தில் ஐக்கிய நாடுகள் சபை எவ்வித கருத்தையும் தெரிவிக்காதிருந்த நிலையில் தற்போது சாதகமான கருத்தொன்று வெளியாகியுள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தொலைக்காட்சி சபையொன்றில் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்று யாராவது அடையாளப்படுத்த முனைவர்களாயிருந்தால் அவர்களை இலங்கை சட்டத்துக்குட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். அவரின் கருத்தை தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையில் சில விடயங்கள் எதிரொலித்துள்ளன. ஐநாவின் பாதுகாப்பு சபையில் ஐநாவின் துணைச் செயலாளர் காசா யுத்தத்தை இலங்கையில் நடந்த இனப்படுகொலை தொடர்பில் கருத்தொன்றை முன்வைத்தார். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு இணையான ஒரு படுகொலைதான் காசாவில் இடம்பெறுகிறது என்ற முக்கியமான விடயம் ஒன்றை அவர் முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்தின் மக்கள் நில அபகரிப்புகளை எடுத்துக்காட்டும் வாழ்வியலோடு தொடர்புடைய சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் முதல் சக்தியற்ற வாழ்க்கை மற்றும் திரியாயின் ஆத்திக்காடு 2 ஆவணப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த ஆவண வெளியீட்டு நிகழ்வு திருகோணமலை ஜூப்ளி மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த பகுதியில் உள்ள மக்களின் முதன்மையான சிக்கல்கள் தொடர்பில் ஆவணப்படுத்தும் வகையில் இந்த திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன், திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் நோயல் இம்மானுவேல், திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் மற்றும் சமூக சிவில் செயற்பாட்டாளர்கள் உட்பட பலரும் இதில் கலந்து கொண்டனர்.